சமுதாயத்தில் அனைத்து துறைகளிலும் பெண்களின் முன்னேற்றத்தை முன்னிறுத்தி பெண்களால் பெண்களுக்காக பெண்களே சிந்தித்து செயல்படுவதே பெண்ணியம். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
கலைத்துறையிலையும் ஊடகத்துறையிலையும் பக்கத்து வீட்டு பெண்கள் சாதிச்சா அதை மிகப்பெரிய சாதனையா பேசுறவங்க, அவங்க வீட்டு பெண்கள் இந்த துறைகள்ல சாதிக்கணும்னு நினைச்சாலே அது ஒரு மிகப்பெரிய பாவ செயலா கருதுற எத்தனையோ குடும்பங்களும் ஆண்களும் இப்ப வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்த நிலை மாறணும்னா பெண்ணியம் இன்னும் மிகப்பெரிய அளவுல முக்கியமாக்கப்படணும்.
வணக்கம். பெண் குரல் கொடுப்பவர் சைலஜா. ஒரு நாட்டின் சமூக முன்னேற்றம் பெண்கள் முன்னேற்றம் அடைந்தாலன்றி இயலாது என்பதில் உறுதியாய் நம்பி அதற்காக இடைவிடாது உழைத்தவர் தேச முன்னேற்றத்திற்கு பாடுபட்ட கவிக்குயில் சரோஜினி நாயுடு அவர்கள். தொட்டில் கை தொல் உலக ஆளும் என்பதற்கேற்ப ஒரு பெண் திறமையும் உறுதியும் உடையவளாக இருந்தால் இலக்கிய, சமூக, இல்லற பணிகள் செய்ய இயலும் என்பதை இந்த நாளில் நாம் உறுதியாக ஏற்போம். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஒவ்வொரு ஆண் மகனின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள். இது உண்மைதானே? பின்னால் தான் இருக்கிறார்கள். அந்த நிலை தான் மாறணும். அவர்களை எப்பொழுதும் சமமாகவே பாவிக்க வேண்டும். நன்றி.
பெண்களுக்கு எதிராக உலகத்தில் நடந்து வரும் பல கொடுமைகளை, பேதங்களை மீறி பெண்கள் பல துறைகளில் சாதித்து வருகிறார்கள். அவர்களுக்கு எதிரான கொடுமைகள் அழிய அனைவரும் ஒன்று திரண்டு தொடர்ந்து போராட வேண்டியது அவசியம். பெண்கள் உள்ளார்ந்த பலம் கொண்டவர்களாக சாதனையை தொடர வேண்டும்.
I am a feminist because I revolt whenever something is denied to me just because I am a woman. பெண் என்பதற்காக தான் ஒடுக்கப்படுவதற்கு எதிராக குரல் கொடுக்கும் எவரும் பெண்ணிலைவாதிதான்.
ஒரு குழந்தை பிறக்கும் போதே அது பெண் பிள்ளையா இருந்தா அதை லைபிலிட்டியா பாக்குறோம். அதுவே ஆண் குழந்தையா இருந்தா அதை அசட்டா பாக்குறோம். பெத்தவங்க நாமே நம்ம பெத்த குழந்தைகளுக்குள்ள இவ்ளோ வேறுபாடு காமிக்கும் போது மத்தவங்க சமமா இருக்கணும்னு எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? இந்த சமூகம் மாறணும்னா பெத்தவங்க நம்ம எல்லாரும் ஃபெமினிஸ்டா மாறணும். அப்பதான் இந்த சமூகமே மாறும். மாறுவோமா?
உண்மையான ஒரு மகளிர் தின கொண்டாட்டம் அப்படிங்கிறது பெண்களோட மாத்திரம் இல்லாம சமுதாயத்துல இருக்கிற ஒவ்வொரு பிரஜையுடைய ஒரு பங்களிப்பாவும் அதை மாத்தும் பொழுது அது நிச்சயமா ஒரு மகத்துவமான ஒரு கொண்டாட்டமா மாறும். அதுக்கான அர்த்தமும் நமக்கு கிடைக்கும். சோ இந்த மாதிரியான மகளிர் தின கொண்டாட்டங்களை வந்து வெறும் நுகர்வு கலாச்சாரத்துக்கு பலியாகிடாம நம்ம நம்மளுடைய உரிமையை வலியுறுத்துறதுக்கான ஒரு முக்கியமான தினமா நம்ம இதை நம்ம பார்க்கணும். நம்முடைய மகளிர் தின வாழ்த்துக்களை ஆஹ் அற்புதமான பெண்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
பெண்ணியம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என் மகன் சாதிக்கக்கூடிய எல்லா துறையிலையும் என் மகளாலையும் சாதிக்க முடியுங்கிறது மொத ஒரு பெண்ணான நான் அதை நம்பணும். இதுதான் பெண்ணியம்னு நான் நினைக்கிறேன்.
வணக்கம். சுதந்திரம் என்பது எல்லைகளை மீறுவதால் பொறிக்கப்படுவதல்ல. பெண் சுதந்திரம் என்கிற போர்வைக்குள் பெண்ணை போகப் பொருளாக்கி சித்தரிப்பது விஷ விதைகளை புவியெங்கும் விதைப்பதற்குச் சமம். நாகரிகத்தை மெருகேற்றும் பெரும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு. பூட்டப்பட்ட அடிமை விலங்கை உடைத்து தனித்தன்மையை வெளிக்கொணர்ந்து தன் பிறப்பால் உலகுக்கும் உறவுக்கும் நலம் சேர்த்து பினிக்ஸ் பறவையைப் போல் எழும் அத்தனை பெண்களும் வெற்றியாளர்களே. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
வீட்டுக்குள்ளே என்னை பூட்டி வைக்கும் பல விந்தை மனிதர்கள் மறைந்து விட்டார். நன்றி. ஆனால் நமக்கு நாமே போட்டுக்கொள்ளும் பூட்டுகள் எத்தனை? அதையெல்லாம் விடுவித்து வெளியே வர வேண்டும். மற்றவர்கள் பூ பூட்டு போடும் வரை காத்திருக்கவும் வேண்டாம். நம் மன எண்ணங்களை விடுவிப்போம். அப்போது கிடைக்கும் சுதந்திரம். நம் மன எண்ணங்களை விடுவிப்போம். அப்போது கிடைக்கும் சுதந்திரம் எல்லோருக்கும் பரவ நாமே முயற்சிக்கலாம். அனைவருக்கும் மங்கையர் தின நல்வாழ்த்துக்கள், ஆசிகள், வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பொருளாதாரம், கல்வி, தொழில்நுட்பம் என அனைத்து துறைகளிலும் மகளிர் இன்று முன்னேற்றம் அடைந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் மகளிரை வெறும் போகப் பொருளாக மட்டும் பார்ப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இதுவே மகளிரின் முக்கியமான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
பெண்களுக்கு எதிரான அல்லது ஒடுக்கவல்ல சமூக, அரசியல், பொருளாதார நடைமுறைகளையும் சமத்துவமின்மையையும் எதிர்க்கும் ஒரு சமூகவியல் போராட்டமே பெண் பெண்ணியம். போர்க்களங்களில் செப்பிரியாக்களும் பொது வழிகளில் வித்தியாக்களும் நிருபமாக்களும் அருணாக்களும் சிதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் வரையில் மகளிர் தினம் என்பது நமக்கு ஒரு அடையாள தினம் மட்டுமே. இந்த நிலை மாற வேண்டும், மாறும் என்ற நம்பிக்கையுடன் அனைத்து மாணவர்களுக்கு எங்கள் தின நல்வாழ்த்துக்கள். நான் சுவாதி.
என்னைப் பொறுத்தவரை பெண்ணியம் என்பது வாழு, வாழவிடு.
மாற்றங்கள் ரொம்ப அவசியமானது. நான் பெண் என்ற காரணத்துக்காகவே எனக்கு கிடைக்கிற உரிமைகள் பறிக்கப்படுற சூழ்நிலை மாறியாகணும். மாறுதல் ரொம்ப அத்தியாவசியமானது. ஆடை குறைப்புனாலேயோ மது அருந்துறதுனாலேயோ மட்டுமே எந்த மாறுதலும் நிகழ்த்த போறது கிடையாது. மாறாக சமூகத்திலையும் சரி, நம்ம குடும்பத்திலையும் சரி, கிடைக்கிற கொஞ்சமாவது அந்த கிடைக்கிற மரியாதை கிடைச்சாகணும். அந்த மாறுதல் விரைவில் வருவோம் நம்புவோம். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.